Hi friends, welcome to Miss Nasi voice 2.2 channel. கடைசி பாட்டில் என்ன நடந்தது அப்படின்னா, தங்கச்சிக்காரியும் அண்ணங்காரனும் வீட்டில் ரெனோவேஷன் பண்ணுறதுக்காக வந்திருப்பாங்க போல. பாட்டிமா தங்கச்சிக்கு சின்னதாக ஒரு வேலை கொடுத்துருப்பாங்க போல அந்த வீட்டில். அதனால தங்கச்சிக்காரியும் அங்கே வந்திருப்பா. கரெக்டாக மேனேஜரும் அங்கே இல்லை. அண்ணங்காரனும் ஃபோன் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு கீழே போயிடுறான். இவ்வளோ தனியாக இருக்கா. அங்கே அமானுஷமான விஷயங்கள் எல்லாம் நடக்குது. செவுரு இடிஞ்சு தன்னால் அவன் மேலே விழுகுது. அவள் காலில் வந்து பெரிய தூண் வந்து விழுந்துருது. அவ வலினால துடிக்கிறா. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா? இங்கே இவ அழுதுட்டே வீட்டுக்குள்ள வரதை பார்த்துட்டு ரீனாவும் ரிஷப்பும் மேலே பெட்ரூம் கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்துறாங்க. என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவ எல்லாத்தையும் சொல்றா. உடனே ரீனாக்கும் இதுல ஏதோ ஒன்று பிரச்சனை இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு ரீனாவும் அதை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கிளம்புறா. இங்க அதே அப்பார்ட்மெண்ட்ல அண்ணங்காரனை 4-5 ரவுடி பசங்க தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. காசு எப்படா தருவ அப்படின்ற மாதிரி சொல்லி தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. ரீனாவும் அந்த இடத்துக்கு கரெக்டா வரா. என்னென்னமோ அமானுஷமான சத்தங்கள் எல்லாம் கேக்குது அவளுக்கும். அவ கரெக்டா போய் அந்த டோரை ஓப்பன் பண்ணலாம்னு அப்படியே போவா பாருங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு ரிஷப் வந்துடுறான். என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கீழே கூட்டிட்டு வந்துடுறான். கரெக்டா அந்த இடத்துக்கு பப்புமா வந்துடுறாங்க. அந்த ரவுடி பசங்கள்ட்ட பப்புமா சொல்றாங்க, எனக்கு கொஞ்சம் உங்க ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி ரவுடி பசங்கள்ட்ட சொல்றாங்க. அந்த பசங்களோ பப்புமா பின்னாடியே போறாங்க. பார்த்தா அவங்க கிட்ட தப்பா நடந்துக்கிறதுக்காக இவனுங்க முயற்சி பண்றானுங்க. உடனே பப்புமாவோ அப்படியே ராட்சசியாவே மாறி எல்லாத்தையும் கொன்னுடுறாங்க. அப்புறம் நார்மல் மூடுக்கு வந்து அப்படியே அண்ணங்காரன்ட்ட போய் ஹெல்ப் பண்ற மாதிரி அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. அண்ணங்காரன் கேட்குறான், நீங்க எப்படிங்க அப்படின்ற மாதிரி அவன் கேட்குறான். அதுக்கு பப்புமாவோ, இல்லை நான் இந்த பக்கம் போயிட்டு இருந்தேன், 4-5 பேர் உன்னை தூக்கிட்டு போற மாதிரி பார்த்தேன், அதனாலதான் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. உடனே பப்புமா இருந்துட்டு, உங்களெல்லாம் விட்டுட்டு என்னால் இருக்கவே முடியாது, ஏன்னா நீங்க என்னோட ஃபேமிலி, என்னை எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் விட்டுரு, உனக்கு என்ன தேவையோ நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி அண்ணங்கிட்ட ஒரு டீலை போடுறாங்க. அண்ணங்காரனும் நமக்கு இப்ப பணம் தேவைப்படுது, கண்டிப்பா இந்த டீலுக்கு ஒத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சரி சொல்லிடுறான். இங்க பப்புமா எப்படி அந்த ராட்சசியா உருவானாங்க அப்படின்றத காமிக்கிறாங்க. போன பாட்டுல காட்டுல தனியா இருக்கும்போது ரீனா வருவா காப்பாத்துங்க அப்படின்னு கேட்பாங்களா பப்புமா. ரீனா காப்பாத்தாமே போயிருப்பாள்ல. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, அந்த ராட்சசனுக்காக பயந்து இவங்க ஒரு குகைக்குள்ள ஓடிடுறாங்க. பார்த்தா அந்த ராட்சச பின்னாடியே ஃபாலோ பண்ணி தொடர்ந்து அவங்கள வந்து கொன்னுடுறாங்க. கொன்னதுக்கு அப்புறம் இவ என்ன ஆயிரா, ராட்சசியாவே மாறிடுறா. ராட்சசியா மாறினது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் நம்ம எல்லா சக்தியும் நமக்கு தான் கிடைக்கும், நம்ம தான் இதெல்லாம் ஆள போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு வெறித்தனமா ஆயிட்டா. இந்த பக்கம் பாட்டியும் அம்மா கிட்ட சொல்றாங்க, புதுசா உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, வீட்டுல ஒரு ரிசப்ஷன் கூட வைக்கலையே உங்களுக்கு அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் நம்ம ரிசப்ஷன் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் பேசி முடிவெடுத்துட்டு இருக்காங்க. கரெக்டா அண்ணங்காரன் வந்துடுறான். எல்லாரும் பார்த்த உடனே ஷாக் ஆகுறாங்க, என்ன தலையில அடிபட்டிருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. உடனே அண்ணங்காரனும் தங்கச்சி கை காமிச்சு எல்லாம் இவனாலதான் அப்படின்ற மாதிரி இவன் சொல்றான். உடனே தங்கச்சி கரியோ, என்னாலயா? ஆமா நான் உன்னை தேடிட்டு வந்தேன், அதனாலதான் கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்து எனக்கு இந்த மாதிரி அடிபட்டுருச்சு அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். உடனே தங்கச்சி கரியோ, இல்ல இல்ல நீங்க ஃபோன் பேசிட்டு போனீங்க, அதுக்கப்புறம் நீங்க வரவே இல்லை, இன்னைக்கு எனக்கும் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, எனக்கும் ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் இல்லை, நானா அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். உடனே ரீனாக்கு உடனே டவுட் ஆயிருது, இவர் ஏதோ நம்ம கிட்ட மறைக்கிறாரோ அப்படின்ற மாதிரி இவ யோசிக்கிறா. அண்ணங்காரனுக்கு பப்புமா ஃபோன் பண்றாங்க, என்னாச்சு எப்படி நான் வீட்டுக்குள்ள வருது அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. உடனே அண்ணங்காரனும், இல்ல ரீனாவுக்கும் ரிஷப்க்கும் ரெண்டு பேத்துக்கும் இன்னைக்கு ரிசப்ஷன் வைக்கிறாங்க, அதனால நீங்க கண்டிப்பா இதுல வரலாம், வந்து கலந்துக்கங்க அப்படின்ற மாதிரி அவன் ஒரு ஐடியா கொடுக்குறான். இங்க ரிசப்ஷனும் அப்படியே ஆரம்பிக்குது. எல்லாம் பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டே இருக்காங்க.
டான்ஸ் ஆட அந்த குரூப்ல இருந்த ஒரு லேடி தான் பப்புமா. அவங்கள மாதிரி வேஷம் போட்டு வந்து டான்ஸ் ஆடுறாங்க. அந்த பாட்டு பாடிட்டே இருக்கும்போது அந்த ட்ரம்ஸ் வாசிக்கும் போது அவங்க தான் ராட்சசியாச்சு. அந்த சத்தத்தை கேட்டோன்னா அவங்களுக்குள்ளேயே ஒரு மாதிரி வெறியாயிருது. என்ன பண்றாங்க, வேகமா அங்கிருந்து போகும்போது ரீனாவை அப்படியே பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. ரீனா பக்கத்துல இருந்து அந்த லைட்டு பட்டு கீழே விழுந்துடுறா. அதுல இருந்து அந்த ஒயர் கனெக்ட் ஆகி நெருப்பு பிடிச்சிருது அவ ட்ரெஸ்ல எல்லாம். உடனே ரிஷப் தான் வந்து அப்படியே காப்பாத்துறான். இந்த சைடு பப்புமா இந்த சத்தத்தை தாங்க முடியாம அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இங்க ரீனாவும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது கிராமத்து ஆண்டி வந்து சொல்றாங்க, இதெல்லாம் எப்படி நடந்தது அப்படின்ற மாதிரி அவங்க கேக்குறாங்க. உடனே ரீனா வந்துட்டு இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னா அந்த புத்தகத்தை நம்ம தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கரெக்டா ரிஷப் வந்துடுறான். உடனே அந்த ஆண்டியோ எந்திரிச்சு போறாங்க. ஒரு நிமிஷம் நில்லுங்க, அந்த ராட்சசன் செத்து போயிட்டான், தயவு செஞ்சு இந்த பேச்சு எடுத்துட்டு இவன் முன்னாடி வராதீங்க அப்படின்ற மாதிரி அவன் திட்டி விட்டுறான் அந்த ஆண்டியை. அந்த ஆண்டியும் எதுவுமே பேசாம கிளம்பிடுறாங்க. அண்ணங்காரனும் சும்மாவே இல்லாம பப்புமாவுக்கு ஃபோன் பண்ணி என்ன நீங்க வரவே இல்லையா அப்படின்ற மாதிரி அவன் கேட்கறான். உடனே பப்புமாவும் நான் தான் வந்தனே, அந்த குரூப் டான்ஸ் ஆடுறாங்கல்ல அவங்கள ஒருத்தங்களா தான் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி அவன் சொன்னதுக்கு அப்புறம் அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் இவனுக்கே உரைக்குது. ஓ, இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தானா அப்படின்ற மாதிரி இவன் யோசிக்கிறான். எல்லாம் ஒன்னா உட்காந்து அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அண்ணங்காரன் ஒரு ஐடியா தரான். பாட்டிக்கிட்ட சொல்றான், இவங்களுக்கு தான் புதுசா கல்யாணம் ஆச்சு, இவங்களை வேணா நம்ம ஹனிமூனுக்கு அனுப்பிச்சுடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா தரான். அதுக்கு ரிஷப்போ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி அவன் சொல்லி சமாளிக்கிறான். உடனே பாட்டி இருந்துட்டு அவன் மட்டும் இல்ல நீங்களும் கூட சேர்ந்து போங்கன்னு சொல்லிட்டு அண்ணனையும் அண்ணியும் கூட சேர்ந்து போக சொல்றாங்க. உடனே அண்ணங்காரனும் சரி அவ்வளவு தூரம் போகணும்னு அவசியம் இல்லை, வேணா நம்ம ஃபார்ம் ஹவுஸ்க்கு வேணா போலாமா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பிளான் போடுறாங்க. உடனே ரீனாவும் ரிஷப்பும் சரின்னு சொல்லிடுறாங்க. அப்படியே கார்ல வந்துட்டு இருக்காங்க. அண்ணா, அண்ணி, ரீனா, ரிஷப், தங்கச்சி, தம்பி எல்லாம் கார்ல வந்துட்டே இருக்கும்போது கார் அப்படியே பஞ்சர் ஆயிருது. அண்ணங்காரனும் யாராவது போய் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவன் இந்த சைடு போறான். பார்த்தா பப்பு கிட்ட போய் ஃபார்ம் ஹவுஸ் சாவி தந்துடுறான். இவன் என்ன மாதிரி பிளான் போட்டுட்டு இருக்கானே தெரிய மாட்டேங்குது. ஒரு வழியா அந்த காரெல்லாம் ரெடி பண்ணிட்டு ஃபார்ம் ஹவுஸ்க்கு எல்லாரும் போயிடுறாங்க. போய் உட்காந்த உடனே அண்ணி இருந்துட்டு டிஃபன் எல்லாம் கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே ரீனா சொல்றா, நம்ம ஏதாவது கேம்ஸ் விளையாடலாமா அப்படின்ற மாதிரி கேம்ஸ் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேம் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா அது சரியா அண்ணிக்கிட்ட கரெக்டா நேரா வந்திருக்கு. Truth or dare. உடனே அன்னிக்காரிட்ட உடனே ரீனா கேட்குறா, உங்க கையில எப்படி அடிபட்டது அப்படின்ற மாதிரி அவ ஒரு கேள்வி கேட்குறா. உடனே அண்ணங்காரனும் இது என்ன கேள்வி, அடுப்புல சமைச்சிட்டு இருக்கும்போது ஏதாவது அடிபட்டுச்சுன்னு அவ தானே சொல்லியிருக்கா, இது ஏன் நோண்டிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவன் பேசிட்டே இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துல கரண்ட் போயிருது. ரீனா நீ போய் கேண்டீன் எடுத்துட்டு வாயேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இவளும் அப்படியே போயிட்டே இருக்கா. பார்த்தா பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கு. பார்த்தா ரிஷப் வந்து நிக்கிறான். நீயா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே தேட ஆரம்பிக்கிறாங்க, மெழுகுபத்தி இருக்குமா அப்படின்னு. பார்த்து தேடு, இருட்டுக்குள்ள ஏதாவது ஒண்ணு கிடைச்சிட போகுது அப்படின்ற மாதிரி இவன் மாட்டி இவன் ஒரு மாதிரி உளறிட்டே இருக்கான். உடனே ரீனா வந்துட்டு என்ன உனக்கும் உங்க அண்ணனுக்கும் என்ன சரக்கு ஓவர் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நக்கலா பேசிட்டு இருக்கா. ஆமா நீ என் பொண்டாட்டி, அப்ப நான் சொல்றதை நீ கேட்டுதானே ஆகணும் அப்படின்ற மாதிரி இவன் பேசிட்டே இருக்கும்போது அந்த பக்கத்துல இருந்து ஏதோ ஒன்று சத்தம் கேக்குது. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே போறாங்க. இந்த வீட்டுக்குள்ள என்னமோ அமானுஷ்யமா சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இங்க இருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. உடனே அண்ணங்காரனும் ரிஷப்பும் தண்ணி அடிச்சிருக்காங்கல்ல, டிரைவ் பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன உடனே ரீனா வந்துட்டு அப்ப நான் ட்ரை பண்றேன் அப்படின்ற மாதிரி அவ ட்ரை பண்றான். ட்ரை பண்ணிட்டு வந்துட்டே இருக்கும்போது தம்பிக்காரன் வந்துட்டு ஒரு பாட்டு பாடுவான். அண்ணங்காரனுக்கு ஒரு மாதிரி கோவமாயிருது, என்னடா லூஸ் மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அண்ணங்காரன் பிடிச்சி திட்டா. உடனே தங்கச்சிக்காரியோ எப்ப பாரு எங்கள்கிட்ட இந்த மாதிரி நீங்க நடந்துக்கிறது எனக்கு ஒன்றும் பிடிக்கல அப்படின்ற மாதிரி தங்கச்சிக்காரி உடனே சொன்ன உடனே ரீனாக்கு கோவம் வந்துருது. என்ன நமக்குள்ள இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இந்த சைடு ரீனா டிரைவ் பண்ணிட்டே இருக்கும்போது திரும்புவா பாருங்க. அதாவது திரும்பிட்டே அப்படியே டிரைவ் பண்ணுவா. உடனே அன்னிக்காரி இருந்துட்டு ரீனா அங்க யாரோ இருக்காங்க பாரு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இவ கரெக்டா கார்னரை வளைச்சிடுறா. ஒரு 10 அடிக்கு அப்புறம் தான் தள்ளி போய் வண்டி நிறுத்துறா. பார்த்தா யாரோ அடிபட்டு கிடக்குறாங்க. ரிஷப் தான் அப்படியே போய் யாரு அப்படின்னு பார்த்தா அது ரீனா தான் பப்புமா. இவங்க எப்படி இங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிச்சுட்டே இருக்காங்க. கூட்டம் அப்படியே சேர்ந்துருச்சு. என்னப்பா அடிச்சு போட்டு அப்படியே போலாம்னு நினைக்கிறீங்களா? பணக்கார வீட்டு பசங்களா இருந்தா இதுதான் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி அந்த கூட்டத்துல இருக்கவங்க எல்லாம் ஒரு மாதிரி குசு குசுன்னு பேச உடனே ரிஷப் வந்துட்டு பப்புமாவை அப்படியே வண்டியில தூக்கிட்டு அப்படியே வீட்டுக்குள்ள போறான். அம்மா டோரை ஓப்பன் பண்றாங்க. பார்த்தா அவங்களுக்கு ஒரே ஷாக்கு. என்ன இவளா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. நடந்தது எல்லாத்தையும் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு மாதிரி நிம்மதியாவே இருக்கு. இருந்தாலும் இவ ஏதாவது ஒரு பிளான் பண்ணி தான் வந்திருப்பாளோ அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு மாதிரி தோணுது. டாக்டர் வந்து பார்த்துட்டு கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே பப்புமா வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமா சாட்சி எங்க அப்படின்ற மாதிரி அவங்க எதுவுமே தெரியாத மாதிரியே கேக்குறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி ஷாக் ஆகுது. என்ன இவங்க இப்படி சம்மந்தமே இல்லாம இப்படி பேசிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்றாரு. என்ன நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் கேக்குறாரு. உடனே அப்பா இருந்துட்டு சொல்றாரு, இல்ல என் பொண்ணு செத்து போயிட்டா அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அப்போ இவங்களுக்கெல்லாம் மெமரி லாஸ் ஆயிருச்சா அப்படின்ற மாதிரி எல்லாரும் பாக்குறாங்க. சாட்சியை பார்த்து பப்புமா கேக்குறாங்க, யார் இவ அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. உடனே இவதான் ரிஷப்போட பொண்டாட்டி அப்படின்னு சொல்றாங்க. என்ன ரிஷப்க்கு கல்யாணம் ஆயிருச்சா அப்படின்ற மாதிரி ஷாக் ஆகுறாங்க. யாருக்கும் எதுவுமே புரியல. டாக்டர் இருந்துட்டு சொல்றாங்க, இல்ல இவங்களுக்கு வந்து மெமரி லாஸ் ஆயிருச்சு, இவங்களை பார்த்து கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு டாக்டர் கிளம்புறாரு. உடனே ஹீரோட அம்மாவோ பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன், நான் தானே கவனமா பாத்துக்கிறேன் ஒரு மாதிரி அம்மா கோவத்தோட பேசிட்டு போறாங்க. அண்ணங்காரனை பார்த்து உடனே பப்புமா கையை காமிக்கிறாங்க. அப்ப இது எல்லாமே இவங்களோட பிளான். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.